இன்றைய டாபிக் மகிழ்ச்சியின் தாரக மந்திரம், சருகுகளின் சப்தங்கள் என்ற புத்தகத்திலிருந்து. நம்ம எல்லாருக்குமே வந்து மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எண்ணம் வந்த உடனேயே வந்து மனதிற்கு தோன்றுவது என்னென்னா, ஒரு செயலை நேர்த்தியாக செய்து முடித்தவுடன் ஒரு மகிழ்ச்சி ஏற்படும். ஒரு செடியை நட்டு வளர்ப்பதின் மூலம் மகிழ்ச்சி ஏற்படும். மாறாக வந்து ஒரு கல்யாணம் நடந்தவுடன் மகிழ்ச்சி ஏற்படுகிறது. ஒரு பிள்ளை பேற்றை அடைந்தவுடன் மகிழ்ச்சி ஏற்படுகிறது. அப்புறமா வந்து ஒரு பெரிய வீட்டை கட்டினதும் நமக்கு ஒரு மகிழ்ச்சி ஏற்படுகிறது. இப்படி மனித வாழ்க்கையின் அங்கமே மகிழ்ச்சி தான். இப்போது அதை வந்து ஒரு எலிசபெத் டன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க வந்து ஒரு ஆய்வு மேற்கொண்டிருக்காங்க. அந்த ஆய்வில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மகிழ்ச்சி வந்து ஒருவர் வந்து தன்னுடைய வாழ்க்கையில் வந்து தனக்காக செலவிடுவதன் மூலம் மகிழ்ச்சி ஏற்படுகிறதா, இல்லது பிறருக்காக செலவிடுவதன் மூலம் மகிழ்ச்சி ஏற்படுகிறதா? தனக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவருடைய சேமிப்பு, செலவினங்கள், அதுக்கப்புறமா வந்து வீட்டு வேலை ஆட்களுக்காக வாங்கப்படும் பொருட்கள், அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கையில் வந்து இன்னும் பிற நிறைய விஷயங்கள் இருக்கிறது. அப்போது அந்த ஒரு ஆய்வு முடிவில் என்ன வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது எல்லாருக்குமே வந்து ஒரு ஆச்சரியம் மூட்டுவதாக இருக்கிறது. அந்த ஆச்சரியம் மூட்டுவதாக இருப்பது என்னவென்றால், மகிழ்ச்சியாக தனக்கு செலவிடும் போது மகிழ்ச்சியாக இருப்பவர்களை விட அடுத்தவர்களுக்காக செலவிடும் போது தான் அவங்க ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்வது வந்து மிகப்பெரிய உண்மையாகிறது. இப்போது நம்ம வந்து எல்லாருக்குமே வந்து மகிழ்ச்சின்னு சொல்கிறது வந்து பொருட்களின் மூலமாகவோ பணங்களின் மூலமாகவோ தான் அந்த மகிழ்ச்சி ஏற்படுவது கிடையாது. அதாவது ஒருத்தர் கஷ்டத்தில் இருக்கும்போது அவங்களுக்கு உதவுவதன் மூலமாகவும், ஆறுதலான வார்த்தைகள் சொல்வதன் மூலமாகவும், அவருடைய கண்ணீரை துடைப்பதன் மூலமாகவும், பிறருக்கு உதவுவதன் மூலமாகவும் தான் மகிழ்ச்சி ஏற்படுகிறது. அதாவது ஒரு இன்முக சிரிப்பு, நம்ம ஒரு ரோட்டில் ஒருத்தவங்க நடந்து போகிறாங்க அப்படின்னா 1000 மனக்கவலைகளோடு அவங்க வரலாம். ஆனால் அவங்கள நமக்கு யாருன்னே தெரியாது. அவங்கக்கிட்ட ஒரு சின்னதாக ஒரு ஸ்மைல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த ஸ்மைல் பண்ணும்போதே அவங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி ஏற்படுகிறது. பெரும்பாலான சமயங்களில் வந்து நம்ம ஒரு ஸ்கூல் படிக்கும்போதோ இல்லை வந்து நம்ம ஒரு காலேஜ் படிக்கும்போதோ நம்மளுடைய மேம் பார்த்து, நம்மளுடைய ஆசிரியரை பார்த்து நம்ம வந்து ஒரு ஒரு சின்ன ஒரு ஸ்மைல் பண்ணும்போது நமக்கும் அவங்களுக்குள்ள ஒரு புரிதல் வந்து அளவுக்கு அதிகமாக ஏற்படுது. ஸோ மகிழ்ச்சியாக இருங்க. மகிழ்ச்சி வந்து நம்மளை இன்னும் மென்மேலும் அளவுக்கு அதிகமான இன்பங்களை நம்மிடம் கொண்டு வந்து சேர்க்கும். நன்றி.